Hi friends, welcome to travel of RD.
Hi friends, welcome to travel tales of RD. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pavalamalaiக்கு வந்திருக்குங்க. pavalamalai murugan கோயிலுங்க. தெரியுதுங்களா பின்னாடி?
Muthukumaraswamy கோயில்.
இங்கே பின்னாடி பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. சின்ன ஒரு கரடு மாதிரி இருக்குதுங்க அந்த கோயில். அமைதியாக இருக்குதுங்க. அமைதியான லொக்கேஷனில். Welcome to travel tales of RD. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க pavalamalai. அதுவும் பாரியூரில் தான் இருக்குதுங்க. பாரியூருக்கு முன்னாடி murugan புதூர், யாரும்
murugan கோயில்.
murugan பாளையமும் murugan புதூர் அந்த ஊர் பேருங்க. அங்கே வந்து இந்த pavalamalaiன்னு கோயில் இருக்குதுங்க. முருகர் கோயிலுங்க. உள்ளே போகிற வழியில் பார்க்குறாங்க. நான் உள்ளே போய் காமிக்கிறேங்க. இதான் வந்துட்டேங்க. சும்மா அந்த ஆர்ச்சிலிருந்து நீங்கள் 1 கிலோமீட்டர் தாங்க. இன்னும் 1 கிலோமீட்டர் தான். வந்துட்டேன் பாருங்க pavalamalai murugan கோயில். ஓ மலை,
ரெண்டு ரோடு இருக்கு,
வண்டி போக மாட்டேங்குது. விடு விடு, போலாம் விடு
போயிடலாமா?
விடு. வண்டி போகிறக்கே வழி இருக்கிற அப்புறம் என்ன விடு.
நடந்து போனால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
சரி நீ வேணா வண்டி என்கிட்ட கொடுத்து நீ நடந்து வரியா? பைக்கில் போயிடுறேன். pavalamalaiக்கு சைடில் பாருங்க ரோடே இருக்குது. மேலே படிக்கிறது மேலே தான்.
கிட்டத்தட்ட palani மலை மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு.
ஆமாங்க, சின்ன ஒரு இது மாதிரி குன்றுங்க, கரடு. முருகர் எப்பவுமே மலை மேலே தான் உட்காந்துருப்பாரு. கரடு குன்று அந்த மாதிரி தான்.
சரி, முருகர்
ஒய்சா கோவில் மாதிரி தான் இருக்குது, அதே மலை தான்.
சின்ன மலை தான், நடந்து வந்தால் ஜாலியாக வரலாம்.
ஓகே, போதச்சுனா
வரமாட்டுக்கலாம்
ஓ அதுவும் க்ளோஸு.
இல்லையா? கிட்டத்தட்ட சுற்றி பார்த்தா உங்களுக்கு இந்த palani மலை ஃபீல் தான் ஆகுது.
சின்ன ஒரு குன்று.
கீழே இருக்க தென்னை மரம் கூட தெரியுது, அந்தளவுக்கு சின்ன சைஸ் தான். இங்கே நவகிரகங்கள் தானே ராஜு.
ஆமாங்க, நவகிரகங்க இது.
அப்படியே அமைதியாக இருக்குதுங்க. ஏதாச்சுன்னா கோயில்னாலும் அமைதி தான். அதாவது கொஞ்சம் இது டவுன் விட்டு அவுட்டர் இருக்குங்காட்டி உங்களுக்கு ரொம்பவுமே அமைதியாக இருக்குது. சிவன் பார்வதி லக்ஷ்ணா இங்கேயும் பூட்டி இருக்குது.
இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் டைம் வந்துக்கலாம்.
விசேஷமாக நல்லா. இன்னைக்கு பிரதோஷமா? நேற்று பிரதோஷம்.
இது பிரதோஷம், நாளைக்கு பௌர்ணமி.
டைமிங் இருக்க மாட்டேங்குது, தெரியாமல் வந்துட்டோம். டைமிங் தெரியாமல்.
108 சங்கு பூஜை பண்ணுறாங்க ராஜு.
அதான் அதான்.
கார்த்திகை 24ஆம் தேதி.
108 சங்கு பூஜைங்கிறது பெருமாள் கோயிலில் தான் பண்ணுவாங்க. இங்கே பண்ணுறாங்களா? எங்கே போட்டிருக்குது?
இங்கே போட்டிருக்காங்க.
ஓ, அண்ணாமலையார். ஆமாம், இதை எடுத்தேன் இப்போ தான். 108 சங்காபிஷேக விழா, கார்த்திகை மாதம் சோமவாரம்.
போய்க்கிறாச்சு.
அதாவது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெயிண்டிங்ஸ் இருக்குதுங்க. கொடிமரம் தாண்டி உள்ளே போனீங்கன்னா இங்கே பாருங்க, ஆறுபடை வீடு லைனாக அந்த மாதிரி பெயிண்டிங்ஸுங்க. திருப்பரங்குன்றம் முதற்படை வீடுங்க. இரண்டாம் படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூருங்க. மூன்றாம் படை வீடு palani. நான்காம் படை வீடு வந்து திருத்தணிங்க. ஐந்தாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. ஆறாம் படை வீடு சுவாமிமலை. அங்கே இருக்க சாமி தாங்க இது. சாமியுடைய ஃபோட்டோ அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க சூப்பராக.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
காப்பிரைட் வந்துருது. பாருங்க, ஆறாம் படை வீடு, ஐந்தாம் படை, நான்காம் படை, மூன்றாம் படை, முதற்படை வீடு.
எல்லாம் தலைகளாக பார்க்க போகிறாங்க.
இது பின்னாடிங்க அப்படியே. இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்கட்டு இருக்குங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே தான் பண்ணியிருக்காங்க பெயிண்ட்டு.
இப்போ ஆறுபடை முருகர் தக்ஷணா
ம்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. அழகாக மயில் இந்த பக்கம் திரும்பி பார்க்குது. மயிலுக்கு கீழே பாம்பு, மேலே மயில் மேலே ஆறுபடை முருகர். தக்ஷணாமூர்த்தன் இது
ஏ இது
இல்லையா? இங்கே வாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஏறி வர்ற வழி. இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் விநாயகரும் இடும்பரும் இங்கே தான் இருக்காங்க.
இது pavalamalaiயில் பின்னாடி பக்கங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு. அங்கேருந்து சுற்றி நாங்கள் பின்னாடி வந்தோம். பின்னாடி பக்கம்.
ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கோயிலோட பேக் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. இடும்பர்.
ஓகே. ஓ தக்ஷணா இந்த பக்கம் இறங்கிக்கலாம். பின்னாடி கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க, பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக ஏதோ பண்ணியிருப்பாங்க போல். மேலே கலசத்தை பாரு, இப்போ தான் ஏதோ ஃபங்க்ஷன் பண்ணியிருப்பாங்க போல்.
அதான் இது இப்போ 6 மாதத்துக்குள்ளே தான் பண்ணியிருப்பாங்களா இருக்குது. வெளியே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகருங்க,
மகா கணபதி.
மகா கணபதி. இதுதான் வந்து ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டுங்க. இந்த இங்கே வந்து தான் இந்த சைடாக வந்திருக்கோம். தக்ஷணா இங்கே பார்த்தியா, சுற்றி வந்தாலும் ஃப்ரண்ட்டுங்க. இது வந்து பேக் சைடு மேலே ஏறி வரதாட்டு இருக்குங்க.
நைட்டில் இந்த லைட்லாம் போட்டோம்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. நடக்கிறதுக்கு சூப்பராக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இது வந்து வெயில் டைமில் உங்களுக்கு எவ்வளோ வெயில் அடித்தாலும் உங்களுக்கு இந்த இடத்துல சூடு இருக்காதுங்க. வெள்ளையாக நடந்து வந்தால் சூடு இருக்காது.
நம்ம முருகரின் துணைவியர்களை பார்க்கணும்ல, வள்ளி தெய்வானை.
வள்ளி தெய்வானையுடைய சன்னதிங்க இது.
அவ்வளோதாங்க. pavalamalai ஒரு டைம் பார்த்தாச்சுங்க. இதான் நீ வெளியே வந்துட்டேன் பாருங்க. வெளியே வரட்டதுலேயே பெயிண்டிங் சூப்பராக பண்ணிக்கிறாங்க அழகா. சரி, ஓகே, நன்றிங்க.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.